KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதத்துக்கான ராசி பலன்கள் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்ப பார்ப்போம். சிம்ம ராசி நேயர்களே, உங்களுடைய ராசிக்கு 3 மற்றும் 10ஆம் இடத்துக்குரிய அதிபதியான சுக்கிரன் பாத்தீங்கன்னா ஆட்சியாக இருக்கிறதுனால இந்த சமயத்துல நீங்க எடுக்கிற முயற்சிகள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரத்துல உங்களுடைய தொழில்ல பாத்தீங்கன்னா ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த முன்னேற்றம் பாத்தீங்கன்னா பெரும்பாலும் மாதத்தினுடைய ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் மாதத்தினுடைய பிற்பகுதியில பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதியான சூரியன் பாத்தீங்கன்னா அவர் 12ஆம் இடத்துல மறையறதுனால உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதிலும் முக்கியமாக உறக்கத்துல வந்து கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. மாதத்தினுடைய முதல் இரு வாரங்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதியான சூரியன் பாத்தீங்கன்னா குருவோட சேர்ந்து 11ஆம் இடத்துல சிவராஜ யோகத்தை ஏற்படுத்துகிறார். இந்த குரு சிவராஜ யோகத்தினால பாத்தீங்கன்னா அரசு சம்பந்தமான காரியங்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரம் பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து போவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அடுத்து பிள்ளைகளுடைய வளர்ச்சியில பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே நேரம் அரசாங்க வழியில பாத்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு ஒரு பெயர், புகழ், செல்வாக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. நிறைய சிம்மராசினியர்கள் பாத்தீங்கன்னா காதல்ல வந்து சக்சஸ் ஆவதற்கான வாய்ப்புகள் பாத்தீங்கன்னா மாதத்தினுடைய முதல் இரு வாரங்களில் இருக்கிறது. கணவன் மனைவிக்கிடையே உள்ள உறவுகள்ல மட்டும் பாத்தீங்கன்னா அவ்வப்போது சலசலப்புகள் வந்து போகும். இருந்தாலும் நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உங்களுடைய குடும்பஸ்தான அதிபதியானவர் புதன் பாத்தீங்கன்னா வக்ரமாக 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்துல வந்து பேசுற பேச்சுக்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதே நேரம் குடும்பத்துல வந்து நீங்க விட்டு கொடுத்து போகணும். அப்பதான் குடும்பத்துல வந்து என்னன்னா சண்டை சச்சரவுகள் ஏற்படாமல் இருக்கும். முக்கியமாக ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவ மாணவிகள் பார்த்தீங்கன்னா படிப்புல வந்து கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். ஏன்னா புதன் வந்து வக்ரமாக இருக்கிறதுனால படிப்புல வந்து பெரிதாக ஆர்வம் எதுவும் காட்ட மாட்டார்கள். குழந்தை பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. உத்தியோகம் பார்க்கிற சிம்ம ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா மாதத்தினுடைய முதல் இரு வாரங்களை காட்டிலும் பிற்பகுதியில பாத்தீங்கன்னா வேலையில வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா உங்களுக்கு மேலதிகாரிகளுக்கும் பாத்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் வந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மாதத்தினுடைய முதல் இரு வாரங்களை பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்லை. ஆனா மாதத்தினுடைய பிற்பகுதியில பாத்தீங்கன்னா நிச்சயம் வந்து நீங்க வேலை பார்க்கிற இடத்துல கொஞ்சம் அனுசரித்து செல்லணும். அப்பொழுதுதான் வேலையில பாத்தீங்கன்னா ஒரு சுமூகமான நிலை இருக்கும். அதே நேரம் எதிரிகளுடைய பலம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா நீங்க அவர்களிடம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ஏன்னா கடன் வாங்க வேண்டிய சூழல் என்பது ஏற்படும். ஆகையால் முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா கடனை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகள் பாத்தீங்கன்னா படிப்புல வந்து நிச்சயம் கவனம் செலுத்த வேண்டும். ஏன்னா படிப்புல பாத்தீங்கன்னா நிச்சயம் தடை அல்லது குறுக்கீடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. காலேஜ் படிக்கிற மாணவ மாணவிகள் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நன்றாக படிப்பார். இருந்தாலும் நட்பு வட்டங்கள்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. ஏன்னா தவறான நட்பு வட்டங்கள் உருவாவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இளைய சகோதர சகோதரிகள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பார்கள். இந்த நேரத்துல நிச்சயம் தாயாரினுடைய உடல் ஆரோக்கியத்திலும் சரி, தந்தையாரினுடைய உடல் ஆரோக்கியத்திலும் நீங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இவர்கள் இருவருக்கும் உங்களுக்கும் பாத்தீங்கன்னா சண்டை சச்சரவுகள் வந்து போவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதிர்ஷ்டத்தை நம்பி எந்த ஒரு செயல்களிலுமே பாத்தீங்கன்னா தற்போது ஈடுபடக்கூடாது. அதே மாதிரி புதிதாக நிலம் அந்த மாதிரி வாங்கும் போது நீங்க கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. ஏன்னா வில்லங்கம் இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்து வாங்குவது ரொம்ப நல்லது. இரண்டாம் திருமணத்துக்காக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிற சிம்ம ராசினியர்கள் பாத்தீங்கன்னா இரண்டாம் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இன்வெஸ்ட்மெண்ட்ல ஈடுபடும் போது பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா லாபஸ்தான அதிபதியான புதன் பாத்தீங்கன்னா வக்ரமாக இருக்கிறதுனால தேவையில்லாத செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால இன்வெஸ்ட்மெண்ட்ல கொஞ்சம் கவனமாக இருக்கவும். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you.